بسم الله الرحمن الرحيم. عن ابن عمر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس توبوا إلى الله فإني أتوب في اليوم إليه 100 مرة أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. رواه مسلم. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. அல்லாஹ்வுடைய திருத்துதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். ஃபஇன்னி அத்தூபு ஃபில் யௌமி இலைஹி மிஅத மர்ரத்தின், நான் ஒவ்வொரு நாளும் 100 முறை அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகனார் அப்துல்லாஹ் என்ற சஹாபி அவர்கள் அறிவிப்பு செய்கிறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது இந்த ஹதீஸ்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் 100 முறை இஸ்திக்ஃபார் செய்யறாங்க. இஸ்திக்ஃபார்னு நம்ம சொல்லியே பழகிட்டோம். இஸ்திக்ஃபார்னா மன்னிப்பு கேட்கிற, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பது. எப்படி இந்த நடுப்பத்துங்கிறது ரமதானுடைய முதல் 10 முடிஞ்சு போய் ரெண்டாவது 10 நாட்களை நாம் அமர்ந்திருக்கிறோம் பாருங்க. இது வந்து மன்னிப்பு கேட்பதற்குண்டான 10 நாட்கள் அப்படிங்கிறதுனால இதுல நாம் நபி அவர்கள் எல்லா காலத்திலையும் கேட்ட மன்னிப்பை நம்ம குறைஞ்சபட்சம் இந்த ரமதான்ல இந்த நடுப்பத்திலையாவது அதிகமாக கேட்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய நாம படிக்கக்கூடிய ஹதீஸினுடைய நோக்கம். கண்ணியத்திற்குரியவர்களை, ஒவ்வொரு சமூகத்திற்கு அல்லாஹ்தாலா ஒவ்வொரு மாதிரி மன்னிப்பை கொடுத்திருந்தான். உதாரணத்துக்கு குர்ஆன் ஷெரீஃப்ல பக்ரா சூரால ஒரு வசனத்துல அல்லாஹ் இப்படி சொல்லுவான், وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து இது. முடிஞ்சா நீங்க அந்த ஆயத்தை எடுத்து படிச்சு பாருங்க. அதனுடைய விளக்கங்கள் உங்க நீங்க எதுல பார்ப்பீங்களோ அதுல எடுத்து பாருங்க. ரொம்ப அருமையான செய்தி. பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் ஒரு ஊருக்குள்ள ஒரு நாட்டுக்குள்ள போக சொல்லி அவங்களுக்கு உண்டான கட்டளை. அந்த ஊர்ல ஏற்கனவே இருக்கிறவங்க பூரா ரொம்ப பலமான ஆட்கள் இருக்கிறாங்க, நாங்க அந்த ஊருக்குள்ள போக மாட்டோம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, பனு இஸ்ரவேலர்கள் பயந்து போய் இருந்தாங்க. நாங்க சொல்லியும் ஒரு விஷயத்தை நீங்க செய்யாம இருக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் ரொம்ப கடினமாக கண்டித்தான். அல்லாஹ் எவ்வளவு சலுகை கொடுத்தான்னா, நீ வந்து அவங்ககிட்ட போய் சண்டைலாம் போட வேண்டாம், அந்த ஊருக்காரங்கள்ட்ட நீ ஜஸ்ட் அந்த ஊருக்குள்ள போய் நுழைஞ்சா போதும், பணிந்தவர்களாக நீங்கள் நுழையுங்கள், நுழையும் போது ஹித்தத்துன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், அவங்க பூரா உங்களை பார்த்துட்டு ஓடி போயிருவாங்க எதிரிகள் அப்படின்னு அல்லாஹ் இவ்வளவு சலுகை செஞ்சு கொடுத்தான்.
நம்ம சஹாபாக்களுக்காவது போர்க்களத்துல போய் நின்று வாளை உருவி சண்டை போடணுங்கிற அது போன்ற சூழல்கள் எல்லாம் இருந்து இந்த பனு இஸ்ரவேலர்கள் பயந்த பயத்தை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னான்னா, உதுகுலு பாபன், அந்த வாசல்ல போய் நீங்க நுழைஞ்சா அந்த ஊருக்குன்னு சொல்லி வாசல் இருக்கும் இல்லையா, அதுல நீங்க உள்ள நுழைங்க, நுழையும் போது நீங்கள் பணிவோடு நுழையுங்கள். சுஜ்ஜதன்னு சொல்றான்ல, ஒண்ணு சஜிதா செஞ்சுட்டு நுழைங்க அப்படின்னு அதுக்கு அர்த்தம் வச்சுக்கலாம், அல்லது பணிவோடு நுழையுங்கள் அப்படின்னு வச்சுக்கிடலாம். ஹித்தத்துன் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை உள்ள போயிட்டு நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு நாம என்ன செஞ்சிடறோம், எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டு ஹித்தத்துன் நகுஃபிரு லக்கும் ஹத்தாயாக்கும், நாம சொன்ன மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய இதற்கு முன்னால் நீங்கள் தெரிந்தே செய்த பாவங்களையும் நாம் மன்னிப்போம் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி தர்றான். இப்ப அவங்களுக்கு மன்னிப்பு எதனால கிடைக்குது? அவங்க போய் உட்கார்ந்து இஸ்திக்ஃபார் செய்யணும் அல்லது நல்ல காரியங்கள் நிறைய செய்யணும்லாம் இல்லை. அவங்களுக்கு உண்டான விஷயம் அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்தது, அந்த வாசல் அந்த ஊர்ல போய் நுழையும் போது பணிவோடு நுழையணும், ஹித்தத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லணும். ஆனா அவன் அதை செய்யறதுக்கு கூட பயந்தான், என்னால முடியாது, நீயும் ஒரு ரப்புவும் போய் என்ன செய்யுங்க, அந்த ஊர்க்காரங்களோட போய் மோதுங்க, நாங்களாம் அதை செய்ய மாட்டோம், நாங்க வேணா ஆடியன்ஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன அதே வார்த்தையை குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் அப்படியே பதிய வைக்கிறான். சொல்லிட்டு இதை கூட நீ செய்ய மாட்டேன்டேல, நீ இந்த இடத்திலேயே கடந்து சுத்திக்கிட்டே இருன்னு சொல்லி அல்லாஹ் 40 வருடங்கள் அந்த அந்த சமூகத்திற்கு தண்டனை கொடுத்தான். அந்த 40 வருடம் அந்த அந்த சமூகத்திற்கு உண்டான தண்டனை அவங்களுக்கு மட்டும் இல்ல, அவங்களுக்கு நபியாக யார் அனுப்பப்பட்டாங்களோ அந்த 2 நபிக்கும் அந்த தண்டனை அல்லாஹ் கொடுத்தான். அந்த தீஹு அப்படிங்கக்கூடிய அந்த பெரிய இடத்திலேயே அவர்கள் திறந்த வெளியிலேயே சிறையில அடைக்கப்பட்டாங்க. எப்படிப்பட்ட இடம்னு சொன்னா திறந்த வெளிதான். காலையில எந்திரிச்சு கிளம்புவாங்க, நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த ஊருக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த ஊருக்குள்ள போவோங்கிற ஞான உதயம் வந்திருக்கு. வேகமா எந்திரிச்சு கிளம்புவாங்க. எப்போ மத்தியானம் வரைக்கும் பயணம் செய்வாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க, திரும்ப சாயங்காலம் வரைக்கும் பயணம் செய்வாங்க. இரவு வந்துடும். இரவு தூங்கி எந்திரிச்சாங்கன்னு சொன்னா முதல் நாள் எங்க ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துல இருப்பாங்க. அல்லாஹ் அப்படி ஒரு தண்டனையை கொடுத்தான். கிட்டத்தட்ட 40 வருடங்கள் ஒரே இடத்துல தண்டனையை அவர்கள் அனுபவித்தார்கள். அந்த தண்டனையினுடைய காலத்திலேயே அந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாமும் வஃபாத்தானாங்க. அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அந்த தண்டனையினுடைய காலத்திலேயே அந்த தீகுங்கிற அந்த இடத்துலதான் வஃபாத்தானாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வரலாறுகள் சொல்லும் கண்ணியவான்களை. சோ நாம எப்படி இருக்கிறோமோ, நம்ம குடும்பத்தினர்கள் எப்படி இருக்கிறோமோ அதை வச்சுதான் எல்லாமே அமையும் அப்படிங்கிறத. நம்ம குடும்பத்துல எல்லாருமே பாவம் செய்யறாங்க, நான் நல்லா தொழுவுறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த சமூகத்துல உள்ள அந்த நபிமார்களுக்கு எப்படி தண்டனை கிடைத்ததோ அவங்க நல்லவங்களாகத்தான் இருந்தாங்க, அவங்க நபியாகத்தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க எங்க போக முடியல, மற்ற மக்களோடு சேர்ந்து இருக்க முடியல. அந்த தீகுங்கிற அந்த தண்டனை காலத்திலேயே எப்படி வஃபாத்தானாங்களோ அது மாதிரிதான் கெட்டவர்களுக்கு வரக்கூடிய அதாபு நல்லவர்களையும் பாதிக்கும் அப்படிங்கறது இந்த நிகழ்வுகள்ல இந்த குர்ஆனுடைய வசனத்துல நமக்கு விளக்கங்கள்ல வரும் கண்ணியத்திற்குரியவர்களை. அதனால ஒவ்வொரு சமூகத்திற்கு அல்லாஹ்தாலா ஒவ்வொரு லேசான விதத்துல மன்னிப்புகளை கொடுத்தான். நம்மளுக்கு இந்த ரமலானுடைய காலத்துல வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி வ அத்தூபு இலைஹி சொல்லு, 3 தடவை இந்த கலிமாவை சொன்னா போதும். லா இலாஹ இல்லல்லாஹு வ அத்தூபு இலைஹிங்கிற இந்த கலிமாவை, லா இலாஹ இல்லல்லாஹு வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற இந்த கலிமாவை 3 தடவை சொன்னா கடல் நுரை அளவு ஒரு மனிதனுக்கு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதி தர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதலாமா? அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை எல்லாம் கரைத்து விட்டு அன்று பிறந்த பாலகர்களை போன்ற பாவமற்றவர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.